ஹாய், welcome Akshaya. வாங்க, குடியரசு தின வாழ்த்துக்கள். வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. பெங்களூரை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வணக்கம் வணக்கம், வாருங்கள். நலமா? எப்படி இருக்கீங்க? எந்த ஊர் இது? பெங்களூர். பெங்களூர் பாருங்க. வேலூரா? வேலூர் நலம். நீங்க? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? பெங்களூரா? ஆமா, பெங்களூர் பெங்களூர். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க இருந்து பேசுறீங்க? நேரலையில் இருக்கும் உறவுகள் லைக் கமெண்ட் பண்ணுங்க. Welcome உறவுகளே. நான் ரொம்ப நல்லா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி சிஸ்டர், மகிழ்ச்சி. நீங்க எங்க இருந்து பேசுறீங்க சிஸ்டர்? சொல்லுங்க. சாப்பிட்டேன் சிஸ்டர். அன்னதானம் சாப்பிட்டேன். கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போயிட்டு அன்னதானம் சாப்பிட்டு ஊருக்கு மறுபடியும் ரிட்டர்ன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நான் காட்பாடி. காட்பாடினா எங்க இருக்குது? சென்னையில இருக்குங்களா? சென்னைங்களா? நல்லது, அன்னதானம். ஆமா. சேனலை சப் பண்ணல, சப் பண்ணிக்கோங்க சிஸ்டர். வேலூரா? ஓகே ஓகே, சூப்பர் சிஸ்டர். மகிழ்ச்சி சிஸ்டர், மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நேரலையில இருக்கும் வரவங்க லைக் கமெண்ட் பண்ணுங்க. டேஸ்டா இருக்கும் அன்னதானம் சாப்பாடு. வாங்க சாப்பிடலாம். நம்ம சாப்பிட்டாச்சு. சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி. ஆமா சிஸ்டர், அன்னதானம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டினாலும் அந்த அன்னதானம் சாப்பிடுறதுக்கு கொடுத்து வைக்கணும்ல சிஸ்டர். எங்க போயிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு? ஆமா சிஸ்டர், வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் சிஸ்டர். வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். கோயிலெல்லாம் கும்பிட்டாச்சு, வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். பாருங்க வீடை பாருங்க, 23 மாடி 50 மாடி இந்த மாதிரிலாம் இருக்கு. வாங்க நடராஜன், welcome Natarajan, வாருங்கள். வணக்கம், மதிய வணக்கம், குடியரசு தின வாழ்த்துக்கள் நடராஜன். கொஞ்ச நேரம் தான் சிஸ்டர் போடுவேன், அப்புறம் ஊருக்கு அப்படியே பஸ்ஸை விட்டு இறங்குனதும் ஆஃப் பண்ணிடுவேன். நாளைக்கு தான் இந்த லைவ் போடுவேன். கொடி 5 கிலோமீட்டர். கப்பால் கப்பால். நீங்க வேலை பார்க்குறீங்களா இல்லை இல்லத்தரசி? இல்லத்தரசி சிஸ்டர், இல்லத்தரசி. நம்ம வேலையெல்லாம் பார்க்கல. ஆஃப் பண்ணிடுவீங்களா? ஆமா சிஸ்டர், கொஞ்ச நேரம் தான் சிஸ்டர் போடுவேன். நாளைக்கு தான் போடுவேன். அப்புறம் இப்போ டிராவல் பண்ற வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு போகணும் இல்லையா, ஒரு கொஞ்ச நேரம் போட்டிருப்பேன். அப்புறம் நாளையில இருந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் போடுவேன். சரிங்களா? ஏன் அழுவுறீங்க? அழுவாதீங்க அக்ஷயா, ஏன் அழுவுறீங்க? எதுக்கு அழுவுறீங்க? ஹாய் அன்பு, வாங்க வாங்க. இந்த பெங்களூரை பாருங்க, டிராபிக்கை பாருங்க, டிராபிக் டிராபிக் டிராபிக். ஆமா சிஸ்டர், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் கோவில்ல? கோவில்ல என்ன ஸ்பெஷல் நான் போடுறேன் பாருங்க. சும்மா கோயிலுக்கு போனோம், ஸ்பெஷல்லாம் கிடையாது. இன்னைக்கு லீவு இல்லையா, வீட்டுல இருக்கோம் இல்லையா? நேத்து வீட்டுல தான் இருந்தோம், இன்னைக்கு வீட்டுல தான் இருந்தோம், அதனால கோயிலுக்கு போனோம். இதுதான் பெங்களூர். ஓ my God, நான் பார்த்ததே கிடையாது. ஆமா ஆமா, நீ பார்த்ததே கிடையாதா? பாத்துக்கோ, நல்லா பாத்துக்கோ. மும்பை நரிமன் பாயிண்டில் நெருக்கமா ஒவ்வொன்றும் 38 மாடி கட்டிடங்கள் தெரியுது. பட்டப்புறமும் சூப்பர் அப்படின்றாங்க, நல்லது அப்படிங்கிறாங்க. ஆமா சிஸ்டர்.
பெங்களூர்ல சிலேபிக்கு பஞ்சமே இல்ல அக்கா. எனக்கு தெரியல சிஸ்டர். நம்ம வீட்டை விட்டு வெளில எங்க போறோம்? நம்ம வீட்டை விட்டு இந்த மார்க்கெட் போவோம், பஸ் ஸ்டாண்ட் போவோம், அவ்வளவுதான். வேற எங்க சிஸ்டர் போறோம்? நமக்கு அதை பத்தி தெரியாது சிஸ்டர். எமிடா ஏமிட்ரோ ரசகொண்டா என்ன சொல்றீங்க? என்ன சொல்ற அன்பு? ஏன் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. தெரியல சிஸ்டர் எனக்கு அதை பத்தி தெரியாது சிஸ்டர். நான் வீட்லயே இருப்பேன் சிஸ்டர். நமக்கு எங்க சிஸ்டர், நம்ம வேலைக்கு போகணும், நாலு இடத்துக்கு போகணும்னா தான் நமக்கு தெரியும். நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், நமக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. டிராபிக் டிராபிக் பாருங்க, டிராபிக் பில்டிங் எல்லாம் வார்த்தை இல்ல, சிலிப்பி மாறி இருக்கும் போது அப்புறம் எப்படி பஞ்சம் வரும்? வார்த்தை இல்ல சிலிப்பியா? சிலிப்பினா என்னது? சிலிப்பினா உனக்கு புரியலையே சிஸ்டர். என்ன சொல்றீங்க? என்னைய தான் சொல்றீங்களா? நான் பேசுறத பார்த்து சொல்றீங்களா? சிலேபி அதிகமா இருக்குன்னுட்டு. என்ன சிஸ்டர் அப்படி சொல்லாதீங்க. நீங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பெரிய பெரிய மாடிக்கா இருக்கா? அங்கே இருக்கிற வார்த்தையெல்லாம் சிலிப்பி தான் மாதிரி பிச்சு பிச்சு போட்டு இருப்பாங்க. அப்புறம் எப்படி சிலிப்பிக்கு பஞ்சம் வரும்? ஆமா ஆமா, சிலேபிக்கு எப்படி பஞ்சம் வரும்? வணக்கம் Parameshwari, நலமா மீரு? நலமா மீருவா? புரியல. நான் நல்லா இருக்கிறேன். வணக்கம் வணக்கம் அன்பு, வாங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வணக்கம். என்ன அக்ஷயா சிரிக்கிறீங்க? வேணும்னா நீங்க வந்து சிலேபி வாங்கிட்டு போங்க. என்ன என்ன சொல்றீங்க? சிலேபிக்கு தான் பஞ்சம் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, வாங்க சிலேபி வாங்கிக்கலாம். சரியா? சுபஷனாகர் சுபசானா நகர். ஐயையோ, இவன் என்னத்தையோ போட்டு தாக்குதானே. அன்பு என்னை ஆள விடுப்பா. எனக்கு தமிழே தகர புக்கற, நீ என்ன கன்னடாவா ஹிந்தியா போட்டு விட்டுருக்க? அன்பு என்னை ஆள விட்டுரு, நான் ஓடியே போயிடுறேன். எனக்கு சிலேபி பிடிக்காது அக்கா. என்ன இப்படி சொல்லிட்டீங்க? இல்ல இருந்தாலும் பரவாயில்ல, அக்காக்காக ஒண்ணு சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடலாம். என்ன அக்காக்காக சாப்பிடலாம்ல? அக்கா பலூன் ஊதி வெடித்தா சேலஞ்ச் வீடியோ போடுங்க அக்கா. நான் போடணுமா? சேலஞ்ச் வீடியோ போடுங்க அக்கா. அப்படியாப்பா, நான் போடணுமாப்பா? இது யாருப்பா? வேதமூர்த்தி. வாங்க வேதமூர்த்தி, வேதமா பேசுறீங்களே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
எனக்கா சேர்த்து நீங்களே மூணு சாப்பிட்டு இருக்கக்கா. நான் உங்களுக்கும் சேர்த்து சாப்பிடணுமா? என் வயிறு சின்ன வயிறு தான் சிஸ்டர். நான் எப்படி சிஸ்டர் சாப்பிட முடியும்? வாங்க, நீங்க சும்மா அடிச்சுக்கலாம். ஒண்ணு தானே, அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது. வாங்க சாப்பிடலாம். தின்ன மீற என்ன இரு. ஓகே, எல்லாருக்கும் பாய், டாடா, see you.